வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சுனில்குமார், மருத்துவ உளவியல் நிபுணர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம நிறைய நபர்கள் வந்து சாமியாரை நோக்கி போகிறத நான் வந்து நம்ம பார்க்குறோம். ஜக்கி வாசுதேவோட ஆசிரமத்துக்கு போகிறதோ, பாபா ராம்தேவ் கிட்ட போகிறதோ, இல்லை நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் கிட்ட, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு சாமியார் வந்து இருக்காங்க. இப்போ கேரளாவுக்கு எடுத்து பார்த்திங்கன்னா மாதா அமிர்தானந்தமயி. ஸோ ஏதாவது ஒரு ஊரில் ஒரு சாமியார் இல்லாமல் இருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. அப்போ இந்த மக்கள் ஏன் வந்து சாமியாரை நோக்கி படையெடுக்கிறாங்க, ஏன் அதை நோக்கி போயிட்டுருக்காங்க? எல்லாரும் சாமியாரை நோக்கி போகிறோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. குறிப்பாக வந்து நம்ம வந்து பிரச்சனையில் இருக்கும்போது, நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு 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 அர்த்தம் தெரியாமல் இருக்கும்போது, ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்கும்போது, இல்லை ஃபினான்ஷியலாக ஒரு ப்ராப்ளம் இருக்கும்போது, உறவு வந்து சிக்கலாகும்போது, இந்த மாதிரியான காலகட்டத்தில் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம வந்து சாமியாரை நோக்கி போயிட்டுருக்கோம். யாரும் ஒரு சந்தோஷத்தில், குதூகலத்தில், நம்ம வந்து ஒரு ஆனந்தமாக இருக்கும்போது சாமியாரை நோக்கி போகிறோமானா கண்டிப்பாக கிடையாது. அப்போது மனதளவில் நம்ம ஒரு வீக்கஸ்ட் மொமெண்ட்டில் நம்ம வந்து இந்த சாமியாரை நோக்கி போயிட்டுருக்கோம். அப்போ வீக்கஸ்ட் மொமெண்ட்டில் மனநல ஆலோசகரையோ மருத்துவ உளவியல் நிபுணர்கிட்டயோ தானே போகணும், ஏன் இந்த சாமியார்கிட்ட போகிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரலாம். அது ரொம்ப சிம்பிள் தான். அதாவது மனநல ஆலோசகர்கிட்ட போனோம்னா நம்மளுக்கு குத்தப்படுற முத்திரை வந்து வேறு, பைத்தியக்காரன், இல்லைன்னா வந்து அவன் லூஸு, இல்லை அவனுக்கு வந்து பிழைக்க தெரியல, ஏதோ மென்டல் டாக்டர்கிட்ட போகிறானா அப்படின்ற அந்த ஒரு களங்கம் வந்து இங்கே இருக்குது. சமூகம் அதை வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ஆஸ்பெக்டில் நம்ம பார்க்கல. வேறஸ் நீங்கள் சாமியார் கிட்ட போனீங்கன்னா அது கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கப்படுது. அதாவது இப்போ நீங்கள் ஒரு மாலை போட்டிங்கன்னா உங்களை வந்து சாமின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அது எந்த மாலையாக இருந்தாலும் சரி, அது ஐயப்பனுக்கு போட்டாலும் சரி, அந்த நீங்கள் மேரி மாதாவுக்கு போட்டாலும் சரி. ஆனால் அந்த ஒரு ஒரு அங்கே ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் நம்மளுக்கு கிடச்சிருது. ஒரு உன்னதமான ஒரு நபராக நம்ம அவங்கள பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஏதோ வந்து அவங்க வந்து ஒரு நல் வழிக்குள்ளே போகிற ஒரு நெறியாளனாக அவன் மாறிட்டான்ற மாதிரியான சமூக பிம்பம் அங்கே இருக்கிறதுனால நம்ம எல்லாரும் சாமியாரை நோக்கி போயிட்டுருக்கோம். சரி, இந்த சாமியார் வந்து என்ன பண்ணுறாரு எடுத்து பார்த்தீங்கன்னா, சாமியார்களும் நிறைய உளவியல் யுக்திகளை யூஸ் பண்ணுறாங்க. இந்த நிறைய உளவியல் யுக்திகளை யூஸ் பண்ணி இந்த பக்தர்களை வந்து இவங்க சூறையாடிட்டு இருக்காங்க. ஒரு வரலாற்று நெடுகிலும் வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உண்மையை நம்ம பார்க்கலாம். இப்போ jonestown அமெரிக்காவில் ஒரு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பேரை வந்து ஒரு சாமியார் வந்து சூசைட் பண்ண வச்சார், ஒரு மாஸ் சூசைட் பண்ண வச்சார். அப்போ இந்த மாஸ் சூசைடுக்கான ஒரு உளவியல் யுக்தி தான் வந்து இன்டாக்ட்ரினேஷன்னு சொல்லுவோம். ஒரு போதனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது. தொடர்ச்சியாக நம்ம போதனை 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 பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு ஏதோ ஒரு இங்கே ஒரு முக்கியமான ஒரு காரணத்தோடு தான் இது எல்லாத்தையும் நம்ம பண்ணுறோம், ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த உலகத்தில் நம்ம உருவாக்க போகிறோன்ற ஒரு மனபிம்பத்தை உருவாக்கி ஒரு குழு உளவியல்னு சொல்லுவோம், குரூப் சைக்காலஜி. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் ஒரு இடத்துல சேர்ந்துட்டாங்கன்னா அந்த குரூப் ஆஃப் பீப்புள் வந்து அந்த கரிஸ்மேட்டிக் லீடரோடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடுவாங்க. தன்னுடைய அடையாளம் அத்தனையுமே வந்து அங்கே இருக்கிறவங்க பண்ணுற விஷயங்களை நம்ம பின்பற்றணும். இப்போ வந்து நான் வந்து முன் வரிசையில் போய் உக்காந்தாதான் எனக்கும் அந்த சாமியாருக்கும் ரொம்ப நெருக்கம், அந்த சாமியாரை எனக்கு தெரியும்னு சொல்கிறதே வந்து ஒரு பெருமையாக நம்ம நினச்சிக்கிறது. இந்த மாதிரியான உளவியல் யுக்திகளை அவங்க உருவாக்குவாங்க. அங்கே சில சட்டத்திட்டங்களை போடுவாங்க. அங்கே வந்து பகுத்தறிவுக்கு வேலையே கிடையாது. டோட்டல் ஃபெய்த், அவ்வளோதான். நம்பு, ஃபுல்லாக நம்பணும், முழுமையாக நம்பணும். அப்போது முழுக்க முழுக்க நம்பிக்கையோட அடிப்படையில் நம்ம போகும்போது நம்ம மூளையில் இருக்கிற பகுத்தறிவை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். ஏன்னா பகுத்தறிவு அங்கே ஓப்பனில் இருந்ததுன்னா இந்த முழு நம்பிக்கை அங்கே வராது. அப்போது இந்த பகுத்தறிவை சுவிட்ச் ஆஃப் பண்ணுற வேலையை வந்து இந்த சாமியாருங்க வந்து ரொம்ப தந்திரமாக ரொம்ப சயின்டிஃபிக்காக நம்மளை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு உண்மையை நீங்கள் உணருங்க. அதாவது இந்த சாமியாருங்க வந்து அவங்களுடைய அணுகுமுறையில் இந்த ரிச்சுவல்ஸ்ன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க, சடங்கு. அந்த சடங்கை வந்து நம்ம ரிப்பீட்டடாக நம்ம ஏன் பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோன்ற ஒரு உண்மையே தெரியாமல் நம்மளுடைய உளவியல் ரீதியாக அவங்க அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம எடுக்கிறதுக்கான ஒரு கருவி தான் இந்த சடங்கு. அதே மாதிரி அந்த சட்டத்திட்டங்கள் முழுக்க முழுக்க நம்பிக்கை, இங்கே பகுத்தறிவுக்கு வேலையே இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு இடம் வரும்போது தான் கிராஜுவலாக இங்கே எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடக்குது. எக்ஸ்ப்ளாய்டேஷன் வந்து பண ரீதியாக நடக்கலாம், மன ரீதியாக நடக்கலாம், உடல் ரீதியாக நடக்கலாம், பாலியல் ரீதியாக நடக்கலாம். பல லெவலில் இந்த எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடக்கும். அப்போது இந்த சாமியார்களை வந்து எதிர்த்து நம்ம வந்து பேசுகிறதுக்கோ, எதுக்கு பிரச்சனையாக அப்படின்னா நம்ம இதை விட்டுறலான்ற மாதிரி இதை பற்றி ரொம்பலாம் வெளியே பேசவும் மாட்டோம். ஸோ இதுதான் வந்து அவங்களுக்கு தீனி போடுற மாதிரியான ஒரு நடக்குது. அப்போ இதுலேருந்து நம்ம எப்படி விடுபடுறது? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பெரியார் நம்மளுக்கு சொன்ன ஒரு விஷயந்தான் பகுத்தறிவு. அப்போ பகுத்தறிவுனா என்ன? எப்படி பகுத்து அறி ஆராயறது, அறிவது எப்படி? சிம்பிளான கொஸ்டின் தான். என்னது இது, ஏன் இது இப்படி?
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இதுக்கப்புறம் என்ன இருக்க போகுது, அந்த கொஸ்டின்ஸுன்றது தான் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு கருவி. கேள்விகள் தான் நம்மளுடைய கருவி. ஏன், எப்போ, எங்கே, எதனால், யாரால், இது இதனால தானா, ஏன் இது வேறு எதுவும் இப்படி நடக்காதா அப்படின்ற அந்த கேள்வி தான் நம்மளுடைய பகுத்தறிவு. இந்த கேள்விகளை நீங்கள் எழுப்பும்போது உங்கள் மூளை உங்களை கண்டிப்பாக ஏமாற்றாது, அது உங்களை கை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான சாமியார்கள் கிட்ட போய் உங்களுடைய மனநல பிரச்சனையின் வந்து இன்னும் நீங்கள் சிக்கலாக்கிக்கிட்டு இருக்கீங்கன்றதான் இங்கே உண்மை.